இந்த வீடியோவில் ஹைதராபாத் சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். பிரியாணிலேயே ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி தான் ரொம்ப ஈஸி செய்கிறது. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வீடியோவில். அதுக்கு முதல்ல 1/2 கேஜி சிக்கனை க்ளீன் பண்ணி சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு விழுது 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே தயிர் 1 கப் சேர்த்துக்கோங்க. இதில் தக்காளி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஸோ புளிப்புக்கு தயிரும் லெமனும் தான். ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுடுங்க. அடுத்ததாக 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது போல் கட் பண்ணிவிட்டு நல்லா டார்க் ப்ரௌன் வர வரைக்கும் இதை பொரித்து எடுத்துக்கணும். வெங்காயம் சீக்கிரம் பொரியணுன்றதுக்காக 1/4 டேபிள் ஸ்பூன் சால்ட் உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஹைதராபாத் ஸ்டைல் பிரியாணிக்கு இந்த பொரிச்ச வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச சிக்கனில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பிரியாணியில் சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு வச்ச வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக ரைஸ் வேக வைக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, மிளகு, சீரகம், கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி 1/2 கிலோ சேர்த்துக்கோங்க. அரிசி ஆஃப் பாயில் ஆனதும் வடித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பிரியாணி பண்ணுறதுக்கு 5 டேபிள் ஸ்பூன் வெங்காய பொரிச்ச எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச சிக்கனை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா சிக்கன் பாதி அளவு வெந்து வந்துடும். இப்போ இதில் இருக்கிற சிக்கனையும் கிரேவியும் ஒரு பாதி அளவு எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த கிரேவி மேலே வேக வச்ச ரைஸ் பாதி சேர்த்துக்கோங்க. மேலே நம்ம பொரிச்சு வச்ச வெங்காயத்தை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துட்டு அகைன் மறுபடியும் கிரேவி சேர்த்துட்டு அதுக்கு மேலே ரைஸு, ஆனியன், மல்லி புதினா, உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா முந்திரி திராட்சை ஃப்ரை பண்ணி இது மேலே சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு லிட் போட்டு தம் போட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் 3 நிமிஷம், லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் வச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த பிரியாணிக்கு நம்ம முதலே எல்லாத்தையும் ஊற வச்சு செய்கிறதுனால குக்கிங் டைம் ஒரு 1/2 அன் ஹவர் தான். ஸோ இந்த ஈஸியான ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.